ஓம் ஸ்ரீ கருப்பண்ணசாமியே போற்றி போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய இல்லத்தின் பூஜை அறையில் தெய்வமே இல்லாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு விட்டது. அதற்கு காரணம் என்னவென்பதையும் நீ நீ தெய்வங்களை எல்லாம் எப்படி உள்ளே அழைத்து வர வேண்டும் என்பதையும் உன் அப்பன் கருப்பண்ணசாமி உன்னிடத்தில் தெளிவாக சொல்லிவிடுகிறேன். என் செல்ல குழந்தையே, தெய்வத்தின் ஆசியை பெறாமல் எந்த ஒரு நாளும் எந்த ஒரு வேண்டுதலும் உனக்கு முழுமையாக நல்ல பலன்களை கொடுப்பது கிடையாது. அப்பன் சொன்ன வார்த்தைகளில் எத்தனை உண்மைகள் இருக்கிறது என்பதை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, உன் இல்லத்தின் பூஜை அறையில் இரண்டு தவறான பொருள்கள் இருக்கின்றது. அது அங்கே இருப்பதனால் தெய்வங்கள் தங்கி இருக்க முடியாமல் தவித்து கொண்டிருக்கிறார்கள். என் பிள்ளையே, நான் சொன்னது போல அந்த இரண்டு பொருள்களையும் நீ அங்கிருந்து அப்புறப்படுத்தினால் மட்டும்தான் தெய்வ சக்தி உன்னுடைய பூஜை அறையில் தங்கி இருக்கும். இல்லை என்றால் ஒரு நாளும் அவர்கள் அங்கே தங்கி இருக்க மாட்டார்கள். செல்ல குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் இதை நீ உடனடியாக கவனிக்க வேண்டும். இன்றும் இதை நீ தெரிந்து கொள்ளவில்லை என்றால் தெய்வமே இல்லாத ஒரு பூஜை அறையில்தான் நீ தெய்வங்களை வணங்கிக் கொண்டிருக்கிறாய் என்பதை எப்பொழுதும் உன்னால் உணர முடியாது. என் குழந்தையே, அப்பன் உன்னிடத்தில் ஒரு விஷயத்தை சொல்கிறேன் என்றால் அதற்குள் இருக்கின்ற காரண காரியங்களையும் உண்மைகளையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டுமல்லவா? karuppan ஒரு விஷயத்தை உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்ப்பதற்கு மிக முக்கியமான காரணங்கள் எல்லாம் இருக்கத்தான் செய்கிறது. இதனால் உன்னுடைய வாழ்க்கையில் பேரதிசயம் ஒன்று நடக்கும் என்பதையும் நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கையில் எல்லா விஷயங்களும் நல்லபடியாக நடக்க வேண்டும். என் பிள்ளை நினைத்ததை போல எல்லா விஷயத்தையும் வெற்றிகரமாக பெற்றுக்கொள்ள வேண்டும். காரியங்கள் எல்லாம் கைகூட வேண்டும். வேண்டுதல்கள் எல்லாம் நிறைவேற வேண்டும் என்றால் அதை தெய்வத்திடம் மட்டுமே சொல்ல வேண்டும் அல்லவா? என் தங்கமே, நீ நினைத்தது போல அனைத்தையும் பெறக்கூடிய காலகட்டத்திற்கு வந்துவிட்டாய். நீ தேடிய வெற்றி உன்னை தேடி வரப்போகின்ற சூழ்நிலையும் வந்துவிட்டது. எல்லாமே உன் வசமாகி போகின்ற நேரம் நெருங்கிவிட்டது. இந்த நேரத்தில் என் பிள்ளையின் பூஜை அறையில் இது போன்ற ஒரு தவறு இருக்கும் பொழுது நிச்சயமாக யாராக இருந்தாலும் அங்கே இருந்துவிட முடியாது என்பதுதான் உண்மை. என் பிள்ளையே, இந்த விஷயத்தை நீ கண்டும் காணாமல் விட்டுவிடக்கூடாது. கருப்பண்ணசாமி மீது நம்பிக்கை கொண்டவர்கள் யாரும் இது போன்ற ஒரு தவறுகளை அவர்களின் இல்லத்தில் செய்ய மாட்டார்கள். அப்பனின் வாக்கினை கேட்டுவிட்டால் நிச்சயமாக என் பிள்ளைக்கு இதுவெல்லாம் புரிந்துவிடும். அப்பன் சொல்ல வந்ததற்கான காரணம் என்னவென்றும் நீயாகவே தெரிந்து கொள்வாய். ஒருவேளை உனக்கு அப்பன் சொல்கின்ற விஷயங்கள் ஏற்கனவே தெரிந்திருந்தால் கூட இதை தொடர்ந்து பின்பற்றி கொண்டே இருக்க வேண்டும். தெரியாமல் இருந்தால் இன்றே இதை நீ தெரிந்து கொண்டு உன்னுடைய இல்லத்தில் என்னை தொடர்ச்சியாக வழிபாடு செய்து வர வேண்டும். அதன் பிறகு உன்னுடைய வாழ்க்கை எப்பொழுதுமே உனக்கு கஷ்டத்தை கொடுத்து விடாது. உனக்கு எந்தவித தேவையில்லாத பயங்களும் உன் வாழ்க்கையில் வரப்போவது இல்லை. பிள்ளையே, இதுவரை உனக்கு வந்த கஷ்டங்களுக்கெல்லாம் உன் இல்லத்தில் நடக்கிற சிறு தவறுகள்தான் காரணமாகவும் இருக்கிறது. அதை நீ சரி செய்யும் பொழுது உனக்கு வந்த துன்பங்களும் கஷ்டங்களும் தானாக மறைந்துவிடும். என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி வருகின்ற எந்த ஒரு பிரச்சனைகளாக இருந்தாலும் அது என்னவென்று நீ சரியாக கவனித்து அதில் இருக்கின்ற உண்மைகளைத்தான் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த நொடி இந்த வாழ்க்கை உனக்கானது. அதனால் என் பிள்ளை எப்பொழுதுமே நல்லபடியாக உன்னுடைய வாழ்க்கையை நீ வாழ வேண்டும். என் தங்கமே, முதலாவதாக உன்னுடைய இல்லத்தில் இருக்கின்ற பூஜை அறையில் அந்த தேவையற்ற பொருள் இருக்கின்றது. அது என்ன தெரியுமா? காய்ந்து போன மலர்கள். உன்னுடைய பூஜை அறையில் காய்ந்து போன மலர்கள் ஒரு நாளும் இருக்கக்கூடாது. அது அங்கும் இங்குமாக நீ போட்டு வைத்திருக்கிறாய். சில மலர்கள் உன் கண்ணுக்கே தெரியாதபடி அங்கும் இங்குமாக விழுந்து கிடக்கிறது. என் குழந்தையே, எக்காரணம் கொண்டும் காய்ந்த மலர்கள் உன் பூஜை அறையில் இருக்கக்கூடாது. நீ மலர்களையே தெய்வத்திற்கு சூட்டவில்லை என்றாலும் பரவாயில்லை, காய்ந்த மலர்களை அங்கே போட்டு வைக்கக்கூடாது. அதுபோல நீ காகிதத்தாலான மலர்களை அழகிற்காக வைத்திருக்கிறேன் என்று சொல்லி செயற்கையான மலர்களை எல்லாம் தெய்வத்திற்கு சூட்ட வேண்டாம். என் தங்கமே, அதுவெல்லாம் தெய்வத்தை அவமதிப்பதாக இருக்கும். ஏன் தெரியுமா? தெய்வங்கள் நல்லபடியாக மனம் வீசக்கூடிய மலர்களைத்தான் விரும்புவார்கள். அதோடு தெய்வங்களுக்கு சாத்துகின்ற மாலைகளும் பூஜைகளுக்கு பயன்படுத்துகின்ற பூக்களும் எப்பொழுதும் புதியதாக இருக்க வேண்டும். என் பிள்ளையே, மனம் வீசாத மலர்களை தெய்வங்களுக்கு நாம் படைக்கிறோம், சூட்டுகிறோம் என்றால் அதை அவர்கள் ஒரு நாளும் விரும்புவது கிடையாது. இப்படிப்பட்ட மலர்களினால் அவர்கள் நிச்சயமாக ஏமாற்றம் அடையத்தான் செய்வார்கள். ஏதோ தெய்வத்தின் மனதை திருப்திப்படுத்த வேண்டும் என்பதற்காக இதுபோன்று அறிவாளித்தனமாக செய்வதாக சொல்லி தெய்வத்தை அங்கிருக்காமல் வெளியே அனுப்பிவிடாதே. இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கும் நீ நிச்சயமாக ஏதாவது ஒரு வகையில் உன்னுடைய அன்பினை அவர்களுக்கு வெளிப்படுத்த வேண்டும். தெய்வத்தினுடைய பார்வை உன் மீது இருந்தால் மட்டும்தான் உனக்கான வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் தீர்வு கிடைக்கும். உன்னை சுற்றி வருகின்ற ஆபத்துகள் எல்லாம் பெரியதாக இருந்தாலும் உனக்கான ஆபத்துகளை கொடுக்காமல் மிகச் சிறியதாக மாறிவிடும்.
என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் நீ நல்லதையெல்லாம் அனுபவிக்க வேண்டும் என்றால், நல்ல மாற்றத்தை நீ விரும்புகிறாய் என்றால், கருப்பன் சொன்னது போல காய்ந்த மலர்களையும் செயற்கையான மலர்களையும் உன்னுடைய இல்லத்தின் பூஜை அறையில் நீ ஒருபொழுதும் வைக்கக்கூடாது. இரண்டாவதாக, இறந்து போனவர்களின் புகைப்படங்களை பூஜை அறையில் வைக்கக்கூடாது. எதற்காக தெரியுமா? நீ நினைக்கலாம், அப்பனே இறந்து போனவர்கள் எனக்கு தெய்வம் போன்றவர்கள், அவர்கள் இல்லை என்றால் நான் இல்லை என்று கூட நினைக்கலாம். என் பிள்ளையே, நீ சொல்வது உண்மை, நீ நினைப்பதும் உண்மை. ஆனால் அவர்களை நீ தனியாக வைத்துதான் வழிபட வேண்டும். தெய்வங்களுக்கும் ஆத்மாக்களுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கின்றது அல்லவா? அதை புரிந்து அதற்கு ஏற்றது போல நீ நடந்து கொள்ள வேண்டும் அல்லவா? ஆத்மாக்கள் இங்கிருந்து சென்றவர்கள், அப்படியானால் அவர்களை நீ தனியாகத்தான் வைத்து வழிபட வேண்டும். அவர்களுக்கு செய்ய வேண்டியதை நீ தனியாகத்தான் செய்ய வேண்டும். தெய்வங்களோடு சேர்த்து அவர்களுக்கு நீ பூஜைகளை செய்யக்கூடாது. என் குழந்தையே, அவர்களுக்கென்று வருகின்ற அமாவாசை நாட்களில் எப்பொழுதும் போல அவர்களுக்கு பிடித்த படையலை படைத்து நீ வழிபாடு செய்யலாம். மற்றபடி தெய்வத்தோடு வைத்து அவர்களை வணங்குவது சரியல்ல. அப்படி வைத்து வணங்குவாயானால் அந்த ஆத்மாக்கள் உன்னுடைய வீட்டிற்கு வந்து செல்லலாம். ஆனால் தெய்வங்கள் ஒரு நாளும் உன் வீட்டிற்கு வந்து செல்லாது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை காலமும் இந்த வாழ்க்கையில் உனக்கு கொடுத்த விஷயங்கள் எல்லாவற்றையும் நீ தெரிந்திருக்கலாம், தெரியாமல் இருக்கலாம். இதற்கு பிறகு இது போன்ற தவறுகளை எல்லாம் உன் வாழ்க்கையில் நீ மீண்டும் செய்துவிடக்கூடாது. தெய்வங்களுக்காக விழுந்து விழுந்து நீ எல்லா விஷயங்களையும் செய்துவிட்டு இது போன்ற ஒரு தவறையும் நீ சேர்த்து செய்து விட்டாயானால் அது நிச்சயமாக உனக்கு எதிர்மறையான பலன்களைத்தான் கொடுக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, தெய்வம் இருக்கின்ற இடம் எப்பொழுதும் சுத்தமாக இருக்க வேண்டும். உன்னுடைய இல்லத்தில் பெரிதாக வசதிகள் இல்லாமல் இருக்கலாம், உன்னால் எதையுமே செய்ய முடியாத நிலை கூட இருக்கலாம். ஆனால் சுத்தம் என்பது எல்லோருக்கும் பொருந்துமல்லவா? அதனால் சுத்தத்தை மட்டும் ஒரு நாளும் கைவிட்டு விடாதே. அப்பன் சொன்ன வார்த்தைகளை தெளிவாக பின்பற்றி தெய்வத்தின் ஆசிகளையும் அன்பினையும் பெற்று உன் வாழ்க்கையில் நீ முன்னேற வேண்டும். என் அன்பு குழந்தைக்கு இந்த கருப்பண்ண சாமியின் ஆசீர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.